அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ இந்த வீடியோ பதிவில் வந்து ஆடி பட்டத்துக்கு நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாங்க. ஆடி பட்டத்துக்கு இன்னும் ஆரம்பிக்கலைங்க, ஒரு சில செடிகள் மட்டும்தான் ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்றதை இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் வீடியோவை ஆரம்பிக்கலாம். இந்த இடத்துல வந்து தண்ணி போகிற பாதைங்க. இந்த தண்ணி போகிற பாதையில் வந்து நான் வந்து இந்த மேடை அமைச்சிட்டேன், கடப்பாக்கல் மேடை. அதனால் அந்த மேடையை கொஞ்சம் அறுத்து எடுத்துக்கிட்டேங்க. தண்ணி எளிதாக போகுங்க. பாருங்கள், இந்த ஹோல்ஸ் வழியாக தண்ணி போகும், இந்த பாதையை அடைக்காது. இதே போல் அந்த பக்கத்தில் ஒன்று இருக்குது, அதுலேயும் வந்து நான் இந்த மாரி பண்ணியிருக்கேன். இந்த பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி போகிற பாதையை அடைச்சி கடப்பாக்கல் மேடை போட்டிருந்தேன். அந்த மேடையை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டு தண்ணி போகிற பாதையை வந்து தெளிவாக வச்சுக்கிட்டேங்க. ஏன்னா வரப்போகிறது மழைக்காலம், அது ஒன்று பண்ணியிருக்கேன். அடுத்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தரைப்பகுதி முழுக்க வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் அடிச்சிட்டேங்க, டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டு. அதனால் வந்து தோட்டம் முழுக்க நான் வந்து டேம் ப்ரூஃப் பெயிண்ட் அடிச்சிருக்கேன். பார்க்க வாங்க, ஒன்று ஒரு மாறுதெல்லாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது தென்னங்கன்று. மாடி தோட்டத்தில் தென்னங்கன்று வளர்க்க முடியுமான்னா தென்னங்கன்றுலாம் வளர்க்க முடியாதுங்க. என்னுடைய கனவு தோட்டத்துக்காக என்னுடைய தோட்டத்தில் உள்ள தென்னை மரத்துலேருந்து விதையை போட்டு கண்ணை உருவாக்கியிருக்கேன். அங்கே வந்து என்னென்னா கொஞ்சம் மண் பற்றாக்குறையாக இருக்குங்க. மண் அடிக்கிற வேலை முடிஞ்சிருச்சுன்னா இந்த ரெண்டு தென்னங்கன்னையும் கொண்டு போய் அங்கே வச்சுருவோங்க. அதாங்க பிளானு. இந்த ஸ்டாண்டு பாருங்கள், பழச்செடிக்கு ஸ்டாண்டு ரெடி பண்ணியிருக்கேன். அது என்னென்னா ஒரு பெரிய ஸ்டாண்டு ரெண்டு ரெடி ஆகி, இதுக்கு முன்னாடி மர ஸ்டாண்டு இருந்தது, அது இத்து போச்சு. அதை வந்து நான் வந்து எடுத்துகிட்டு இதை, ஆனால் இந்த ஸ்டாண்டை கட் பண்ணுறதுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டேங்க. ஆனால் எப்படியோ கட் பண்ணி ரெண்டு ஸ்டாண்டாக ஆக்கிட்டேன். இது ஒரே ஸ்டாண்டை வந்து அதில் ஒரு ஸ்டாண்டில் எலுமிச்சை மரத்தையும் ஒரு ஸ்டாண்டில் வந்து கொய்யா மரத்தையும் வச்சுருக்கிறேன். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி வடிக்கிறது இந்த பிரச்சனைலாம் வராதுங்க. இப்போ பார்க்குற மாங்கன்று வந்து, அதாவது நான் கிராஃப்டிங் கற்றுக்கிறதுக்காக நான் வச்சுருந்தேங்க. இதை கொண்டு போய் என்னுடைய கனவு தோட்டம் ரெடியான ஒன்று அங்கே கொண்டு போய் வச்சுருவோங்கங்க. இன்னும் ரெடியாகலைங்க. இவங்களை பற்றியும் சொல்லி ஆகணுங்க. நம்ம மாடி தோட்ட பாதுகாவலர்கள் ஜானி, டைசன் ரெண்டு பேரும் தூங்குறாங்க. மேலே வர வேண்டாம்னு சொன்ன பாருங்க, கோச்சிக்கிட்டு படுத்திருக்கானுங்க.
இப்போ இந்த ட்ரம்பில் நீங்கள் பார்க்குறது என்னென்னா, என்னுடைய கோகோ பீட்டை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸ்டோர் பண்ண மக்க வச்சு இது பண்ணோம். கோகோ பீட்டை நல்லா அலசிட்டு அதோட உயிர் உரங்கள்லாம் கலந்து பஞ்சகாவியெல்லாம் தெளித்து இந்த ட்ரம்பில் போட்டு மக்க வச்சுருக்கேங்க. இன்னொரு 15 நாள் ஆயிடுச்சுன்னா ரெடி ஆகிடுங்க. அப்புறம் தாங்க மண் கலவை போடணும். மண் கலவை எப்படி செய்யணுன்றதை பற்றி மிக விரைவில் ஒரு வீடியோ போடுறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.